அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY, Thiruvarur. So நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, SI எக்ஸாம் சார்பாய்வாளர் தேர்வில் எதிர்பார்க்கப்படும் முக்கிய 100 தலைப்புகள், 100 topics. ஸோ இந்த பதிவு வந்து நம்ம திரும்ப திரும்ப போட்டுகிட்டே இருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம SI எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கான்செப்ட் பேஸ் பண்ணி படிக்கணும். ஓகேவா? ஸோ நம்முடைய ARIYANAI POLICE ACADEMYயில் 15/11 special course free offline class நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ மென் அண்டு உமன் ரெண்டு பேருக்குமே நம்ம வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி வந்து நம்ம கொடுக்குறோம். இது வந்து பார்த்தோம்னா இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு full and full free, concept base பண்ணி சைக்காலஜி, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா English class, Tamil grammar class, science class, history topic base class, அதை பேஸ் பண்ணி ஃபுல் டெஸ்ட்டு இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. ஏன் இந்த தலைப்புகள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு 100 தலைப்புகள் இருந்து ரிப்பீட்டடாக ஒரு தலைப்பை படித்தோம் அப்படின்னா அந்த தலைப்பை முழுமையாக நீங்கள் படிச்சுட்டு போனால் மட்டும்தான் இப்போ கேட்க போகிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கூற்று காரணத்தை நம்ம என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்முடைய ARIYANAI ACADEMY சார்பாக உங்களுக்கு வந்து 20 ஃபுல் டெஸ்ட் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். 15/11 2025. இது ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட், நம்ம அகாடமிக்கு வந்து நீங்கள் படிக்கிற ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து 500 ருபீஸ் உங்களுக்கு ஃபீஸ். ஓகேவா? ஸோ இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான 35 days special course வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஓகேவா? அதே போல் பிசிக்கான ஃபிசிக்கல் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ சயின்ஸை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை அளவுகள், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே போல் பார்த்தோம்னா அளவீடு, விசை மற்றும் இயக்கம், ஒளியியல், வெப்பவியல். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி இப்போ ஒளியியல்னா அந்த ஒளியியலை முழுமையாக படிக்கணும். ஸோ அப்படி படித்தா மட்டும்தான் இப்போ கேட்க போகிற SI எக்ஸாமில் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். கூற்று காரணத்துக்கு ஆன்சர் பண்ணுற அளவுக்கு படிங்க. கான்செப்ட் பேஸ் பண்ணி ஸ்கூல் புக்கை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுங்கள், படிங்க. ஸோ ஓகேவா? இயற்பியல் இப்போ சயின்ஸில் நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சயின்ஸ் கேள்விகள் தான் நம்ம வெற்றியை தீர்மானிக்குது. இது இயற்பியல் படிக்க வேண்டிய முக்கியமான டாபிக். ஓகே தானே? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வேதியியலில் கொஞ்சம் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து வேதியியலில் வந்து மினிமம் கேள்வி தான் கேட்பாங்க. இந்த வாழ்வியல் வேதியியல், அணுக்கரு இயற்பியல், அணுக்கள் மூலக்கூறு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் பார்த்து வச்சுங்க. ஸோ உயிரியலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிங்க.
இப்போ தாவர உலகம் அப்படின்னா அது முழுமையாக படிக்கணும். இந்த 21, 22 ரொம்ப ரொம்ப முக்கியமான நோய்களும் தடுப்பு முறைகளும், உணவு ஊட்டச்சத்து மற்றும் விட்டமினோட வேதிப்பெயர்கள், விட்டமின் குறைபாட்டால் ஏற்படும் நோய்கள், பாக்டீரியா நோய், வைரஸ் நோய். ஸோ இந்த ரெண்டு டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமானதை பார்த்து வச்சுங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, ஸோ ஓசோன் லேயர் பற்றி, வளிமண்டல அழுக்கு பற்றி, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அமிலமலை, செயற்கை மலை. அது ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு நீங்கள் இது எல்லாமே முக்கியமான டாபிக் தான். இதில் வந்து நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும் ஹிஸ்ட்ரி. ஸோ கொஞ்சம் டாப்பிக்கை கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து படித்து பார்த்துங்க. இப்போ குப்தர்கள்லாம் எப்படி படிக்கணும் அப்படின்னா முழுமையாக படிக்கணும். குப்தர்கள்லாம் ஆரம்பத்துலேருந்து இறுதி வரைக்கும் படிக்கணும். ஒரு ஆஃப் டே, ஒரு 1 hour class attend பண்ணிட்டு, ஒரு ஆஃப் டே நோட்ஸ் அட்டன் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் டெஸ்ட் எழுதி பார்த்து ஒரு முழுமையாக படிக்கணும். படித்தா மட்டும் தான் நீங்கள் இன்றைய காலத்தில் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ஐஎன்எம்க்குலாம் வந்து நீங்கள் குறைவான முக்கியத்துவம் கொடுத்தா போதும். ஓகேவா? ஸோ ஜியாகிரஃபிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. எஸ்ஏ எக்ஸாமில் அதிகமான கேள்விகள் புவியியலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. So geography, Indian geography, Tamil Nadu ஜியாகிரஃபின்னு பிரிக்கலாம். ஸோ இதில் அதிகமாக வந்து இந்திய ஜியாகிரஃபியை விட தமிழ்நாடு ஜியாகிரஃபிக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதிகமாக முக்கியத்துவம் கொடுங்க. தமிழ்நாட்டின் காலநிலை, ஸோ ஆறுகள், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. மண் வளங்கள், வேளாண்மை பயிர்கள், கனிம வளம், போக்குவரத்து. ஸோ இதுலேருந்துலாம் கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ 10th geography அதை வந்து ஒவ்வொரு லெசனாக நீங்கள் வந்து தெளிவாக படிச்சீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டாலும் நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணலாம். ஸோ முழுமையாக படிக்கணும். ஒரு பாடத்தை எடுத்து லைன் பை லைனாக கான்செப்ட் பேஸ் பண்ணி படித்தா மட்டும்தான் இப்போ கேட்கப்படுற கேள்விக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அரசியலமைப்புமே 11th to 12th படிக்கலாம். உங்களுக்கு டைம் கிடைத்தா நீங்கள் என்ன பண்ணுங்கள், 11th 12th நல்லா அப்டேட்டடாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் குரூப் 2 லெவலுக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா SI எக்ஸாம் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ குரூப் 2 லெவல் படிச்சுட்டு சயின்ஸ் நீங்கள் கூடுதலாக படிச்சீங்க அப்படின்னா SI எக்ஸாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ அரசியலமைப்புலையுமே நிறைய கேள்விகள் வந்து என்ன இருக்குது, கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தேர்தல் ஆணையம் பற்றி, லோக்பால், லோகாயுக்தா எல்லாமே முழுமையாக படிக்கணும். இப்போ அடிப்படை உரிமைகள்னால் அடிப்படை உரிமைகள் எங்கேருந்து பெறப்பட்டுச்சு, இதில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு, அடிப்படை கடமைகள் என்னென்னா, அதே போல் தேர்தல் ஆணையம்னா என்ன, அதோடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை, வயது வரம்பு என்ன, ஃபஸ்ட்டு முதல் தேர்தல் ஆணையர் யார், ரீசெண்டாக உள்ள தேர்தல் ஆணையர் யார், அவங்க என்ன மாதிரியான தேர்தல் நடத்துவாங்க, அப்படி முழுமையாக படிங்க. ஸோ அந்த டாப்பிக்கில் குறித்து வச்சுங்க. ஸோ பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இதுதான் முக்கியமான டாப்பிக்கு. இதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து இப்போ 11th உள்ள பொருளாதாரத்தில் படிக்கலாம். 11th 12th கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸான நிறைய விஷயங்கள் இருக்கும். செலக்டட் லெசன் மட்டும் படிங்க. 11th 12th selected lesson. So பன்னாட்டு அமைப்புகள், தமிழ்நாட்டு பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம், அந்த டாபிக் முக்கியத்துவம் கொடுங்க. ஐந்தாண்டு திட்டம்.
பணவீக்கம், பணவாட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்ஃப்ளேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் வரிகள், நேர்முக வரி, மறைமுக வரி அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. இந்த மக்கள் தொகை கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், படிச்சுக்கணும் நம்ம. இப்போ இந்த pc எக்ஸாம்லேயே பார்த்தீங்கன்னா பொது அறிவுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்திய முதன்மைகள் நம்ம சொல்லியிருந்தோம், அதுலேருந்து கொஸ்டின் கேட்டாங்க. விளையாட்டுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. முக்கிய தினங்கள், சரணாலயங்கள், இதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்க. ஜிகேலேருந்து நிறைய கேள்விகள் இருக்குது, பார்த்துங்க. இந்திய முதன்மைகள், நீர்வீழ்ச்சிகள், அணைக்கட்டுகள், விலங்குகள் சரணாலயம், பறவைகள் சரணாலயம், முக்கிய தினங்கள், முக்கிய நூல்கள். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி வரும். சர்வதேச எல்லை கொடியெல்லாம் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். நாடுகளின் தலைநகரங்கள், நாணயங்கள், முக்கிய நியமனங்கள். ஸோ இதெல்லாம் முக்கியமான தலைப்புகள். நீங்கள் படிக்கிற மாதிரி படிச்சுக்கிட்டே இருங்க. அது கூடுதலாக இந்த டாபிக் பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. ஸோ SI எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சிலபஸ் பேஸ் பண்ணி படிக்கணும், புக் பேஸ் பண்ணி படிக்கணும், புக் பேக் படிக்கணும், டூ you know மேலும் அறிந்து கொள்ளும் படிக்கணும். இது இல்லாமல் ஜிகே கவர் ஆகிற மாதிரி புக்கில் உள்ள டாப்பிக்கை படிக்கணும். ஸோ tamil படிக்கணும், இங்கிலீஷ் படிக்கணும், சைக்காலஜி படிக்கணும். ஸோ எல்லாத்தையும் படித்தா மட்டும்தான் நம்ம வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ மினிமம் 58+ நீங்கள் மார்க் எடுத்தாகும். கண்டிப்பாக 80 ஜிகே கேள்விகளில் 50 கேள்விகள் கூற்று காரணம் கேட்க போகிறாங்க. 15 கேள்வி உங்களுக்கு பொறுத்துக்கு வரப்போகுது. ஸோ ஒரு 15 கேள்வி மட்டும்தான் டைரக்ட் கொஷின். இதை மைண்டில் வச்சு படிங்க. கொஷின் பேப்பர் தரமாக தான் இருக்கும். ஸோ ஓப்பன் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டாயம் 11th 12th cover ஆகிற இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கவர் பண்ணி படிங்க. அதில் உள்ள மேலும் அறிந்து கொள்ளும் என்ன பண்ணுங்கள், படிங்க. ஜியாகிரஃபி அண்டு எக்கனாமிக்ஸ் அண்டு அரசியலமைப்பு, இந்த மூணுத்துக்கும் 11th 12th உள்ள முக்கியமான டாப்பிக்கை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 5 days or 10 days நீங்கள் என்ன பண்ணுங்கள், 11th 12th படிக்கிறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நிறைய தேர்வுகள் எழுதுங்க, நிறைய டிஸ்கஷன் பண்ணுங்கள். இந்த நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். இந்த நாட்கள் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அதுதான் உங்கள் வெற்றியை தீர்மானிக்க போகிறது. ஸோ இந்த டாப்பிக்கும் கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் படிக்கிறதுல கவர் ஆகிற மாதிரி பார்த்து வச்சுங்க. ஸோ இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரத்தோட ரேங்கு, இந்திய பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய காரணிகள், இதெல்லாம் படித்து வச்சுருக்கணும். ஸோ அடிக்கடி நம்ம இந்த 100 டாபிக் எதுக்கு போடுறோம் அப்படின்னா இதுலேருந்து அதிகமான கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ இந்த PDF உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம், தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.